அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருமண தடங்கள் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப நாளாகவே வரன் பார்த்துட்டே இருக்கோம், அமைய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஒரு பரிகாரம் செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலனளிக்கும். நான் நவதானிய பரிகாரம்னு சொல்லியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸியான பரிகாரம். நவதானியம் வாங்கிக்கோங்க. நவதானியம் வாங்கிட்டு இந்த நவதானியம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் கூட வாங்கிக்கலாம். இந்த நவதானியங்களை வாங்கிட்டு புற்றுக்கு போங்க. அதாவது மண் புற்றாக இருக்கணும், பாம்பு புற்று மண் புற்றாக இருக்கணும். அதில் அதாவது அந்த புற்று வந்து உயிரோட்டம் உள்ள புற்றாக இருக்கணும். இந்த மாதிரி புற்று கோயிலுக்கு போயிட்டு புற்றுக்கு பக்கத்தில், அதாவது கீழே மண் தரையில் வந்துட்டு நீங்கள் இந்த நவ தானியங்களை நிரப்பி, அதாவது ஒரு வட்ட வடிவத்தில் நீங்கள் இந்த நவ தானியங்களை போட்டுக்கோங்க. அதன் மேலே 2 நல்லெண்ணெய் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அதாவது மண் விளக்கு, மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 விளக்கு வைத்து நீங்கள் ஏற்றி விட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா மஞ்சள் குங்குமம் பால் கூட நீங்கள் புத்தில் ஊற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தொடர்ந்து 21 வாரம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ராகுகேது தோஷம் உள்ளவர்களும் செய்யலாம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.